வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இன்னைக்கு தெனாலி ராமன் கதையை தான் பார்க்க போறோம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனல்ல தெனாலி ராமன் கதை போட்டு. சரி வாங்க நம்ம தெனாலி ராமன் கதையை பார்க்கலாம். ஒரு நாள் தெனாலி ராமன் அவையில உட்காந்துட்டு இருந்தாராம். மன்னர் அவரோட நெருக்கமா பேசிக்கிட்டு இருந்தாராம். இதெல்லாம் பார்த்த மற்ற அமைச்சர்களுக்கு ரொம்பவே பொறாமையா இருந்துச்சாம். தெனாலி ராமன் இப்படி மன்னரோட சேர்ந்து பேசி சிரிக்கிறத அவங்களால ஏத்துக்க முடியல. அதனால அவங்க தெனாலிராமனுக்கு எதிராக ஒரு திட்டம் தீட்டினாங்களாம். வேணும்னே மன்னரை நகர்வலத்துக்கு கூப்பிட்டாங்களாம். மன்னர், நான் தெனாலிராமனை கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு நாங்க மூத்த அமைச்சர்கள் இத்தனை பேர் இருக்கோம், இதுக்கு மீறியா உங்களுக்கு தெனாலிராமன் தேவை அப்படின்னு சொன்னாங்களாம். மன்னரும் யோசிச்சுட்டு, சரி பரவாயில்ல, நம்ம தான் இத்தனை பேர் இருக்கோம்ல, வாங்க போய் நகர்வலம் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு போனாராம். நகர்வலம்னா எப்படி, மன்னரா போக மாட்டாங்க, எல்லாரும் மாறு வேடத்துல போவாங்க. அப்படிதான் மன்னரும் மற்ற அமைச்சர்களும் மாறு வேடம் போட்டுக்கிட்டு ஊருக்குள்ள போய் மன்னரை எப்படி வச்சிருக்காங்க உங்களை அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்களாம். அப்ப மன்னரும் போய் ஒரு வயசான ஆள்கிட்ட, நான் வெளியூர்ல இருந்து வரேங்க, பஞ்சம் முளைக்கிறதுக்காக இந்த ஊருக்கு வந்துட்டு இருக்கேன். இந்த ஊர்ல மன்னர் எப்படி, எல்லாரும் நல்லா பாத்துக்குவாரா, ஏதாவது குறை இருக்குதா? ஏன்னா என் பொழப்ப இங்கேயே ஓட்டிடலான் இருக்கேன், நீங்க என்ன சொல்றீங்க இந்த மன்னரை பத்தி, சரியாகுமா, இங்க இருக்கலாமா அப்படின்னு கேட்டாராம். உடனே அந்த முதியவர் உள்ள போயிட்டு ஒரு கரும்பு எடுத்துட்டு வந்தாராம். ஒரு கரும்பு எடுத்துட்டு வந்து அதை உடைச்சு காட்டி, எங்க மன்னர் இது போன்றவர் அப்படின்னு சொன்னாராம். மன்னருக்கு ஒன்றும் புரியலையாம். அந்த பக்கத்துல இருந்த அமைச்சர் உடனே, மன்னா இவர் உங்களை அவதூறா சொல்றாரு, நீங்க இவ்வளவு வலிமை இல்லாதவர், ரொம்பவுமே பலவீனமானவர் அப்படின்றத சுட்டி காட்டுறதுக்காக தான் இந்த கரும்பை அடிப்பகுதியில உடைச்சிருக்காரு அப்படின்னு சொன்னாராம். ஆமாங்க, அவர் கரும்பை அடிப்பகுதியில தான் உடைச்சிருந்தாராம். உடனே மன்னருக்கு கோபம் வந்துருச்சாம். என்ன, நான் பலவீனமானவனா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். உடனே பின்னாடி இருந்த ஒருத்தர் தன் தாடி மீசையெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு எந்திரிச்சு நின்று, மன்னா கோவப்படாதீங்க, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க அந்த கரும்புடைய அடிப்பகுதி போல இனிப்பானவர், மேல் பகுதி போல கசப்பானவர். மேல் பகுதி கசப்பா இருந்தாலும் அடிப்பகுதி இனிப்பா இருக்கும்.
அதுதான் அவர் சொல்ல வராரு அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த அமைச்சர் வேற யாரும் இல்லை, தெனாலிராமன் தான். உடனே மன்னர் தெனாலிராமனை ஆற தழுவி ரொம்பவே சந்தோஷப்பட்டாராம். எந்த ஒரு விஷயத்தையுமே நாம முழுசா பார்க்கணும், அதோட நுனிப்பில் வேற மாதிரி பார்க்கக்கூடாது. அதுதான் இந்த கதையுடைய நியதி. சரி வாங்க நம்ம அடுத்த கதைக்கு போகலாம். ஒரு நாள் மன்னருக்கு கோவம் வந்து தெனாலிராமனை வெட்டிட்டாராம். வெட்டின உடனே தெனாலிராமன் இறந்துட்டாராம். தெனாலிராமன் இறந்த செய்தி ஊர் பூராவுமே பரவிருச்சான். உடனே புரோகிதர்கள்லாம் வந்து, எப்படி மன்னா நீங்க ஒரு அந்தணனை வெட்டலாம், அந்தணனை வெட்டுறது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்டாங்களாம். மன்னருக்கு ஏற்கனவே தெனாலிராமனை கோவத்துல வெட்டிட்டோம், இதுல வேற இவங்க வேற பாவங்கிறாங்க அதுங்கிறாங்க, ஐயோ கடவுளே என்ன பண்றதுன்னு தெரியலேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாராம். அப்ப ஒரு அந்தணன் வந்துட்டு, நீங்க இந்த மாதிரி ஒரு அந்தணனை வெட்டினதுக்காக, அதாவது இதை கேட்கிறவரும் புரோகிதர் தான், அந்தணன் தான், தெனாலிராமனும் ஒரு அந்தணன் தான். அந்த அந்தணன் வந்து மன்னர்கிட்ட சொன்னாராம், இந்த மாதிரி நீங்க இதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நடுநிசையில சுடுகாட்டுல உட்காந்து தெனாலிராமனுடைய ஆவிக்கு சாந்தி பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்களாம். மன்னருக்கு இது கேட்கவே வியப்பா இருந்துச்சாம். சரி இருந்தாலும் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தான் ராஜகுருவை கூப்பிட்டு இதை சொன்னாராம். உடனே ராஜகுரு, ஏற்கனவே தெனாலிராமனுக்கு எனக்கு ஆகாது, இதை வேற செத்து போய் ஆவியா அலையிறான், இதுல வேற சுடுகாட்டுக்கு போய் பூஜை பண்ணா அந்த தெனாலிராமன் என்னென்ன பாடுபடுத்துவானோ, முடியவே முடியாது மன்னா, என்னால முடியாது அப்படின்னு சொன்னாராம். மன்னர், இதை நீங்க பண்ணிதான் ஆகணும், தனியா போறதுக்கு பயமா இருந்தா கூட 4 பேர் கூப்பிட்டுட்டு போங்க, எனக்கு தெரியாது, நீங்க பண்ணிதான் ஆகணும் அப்படின்னு கண்டிப்பா சொல்லிட்டாராம். இப்ப வேற வழி இல்லாம அந்த ராஜகுரு நடுநிசையில சுடுகாட்டுக்கு பூஜை பண்ண 4-5 புரோகிதர்களோட போனாராம். போய் ஒரு மரத்தடியில உட்காந்து பூஜை பண்ணாங்களாம். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அந்த புரோகிதர் அந்த ஒரு உயரமான மரம் இருந்துச்சாம், அந்த மரத்தடியில உட்காந்து தான் பூஜை பண்ணியிருப்பாங்க. இப்ப அந்த மரத்தை அண்ணாந்து பார்த்துட்டு, ஏ தெனாலி ராமா, பிரம்ம ராட்சசா, நீ உயிரோட இருக்கும் போதே எங்களெல்லாம் அந்த பாடுபடுத்துவ, இப்ப நீயோ செத்து போய் ஆவியா அலையிற, ஐயோ என்னென்ன பண்ண போறியோ தெனாலிராமா, இங்க பாரு, உனக்கான சாந்தி பூஜையெல்லாம் நான் பண்ணிட்டேன், இனிமே என்னையோ மன்னரையோ இந்த ஊரையோ யாரையும் நீ தொந்தரவு பண்ணக்கூடாது, சரியா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போதே அங்கிருந்து ஒரு உருவம் தம்முன்னு குதிச்சுச்சான். இதை பார்த்த உடனே புரோகிதர்கள் எல்லாம் அலறி அடிச்சுக்கிட்டு, ராஜகுருவும் தான் அலறி அடிச்சுக்கிட்டு வேகமா மன்னர்கிட்ட ஓடி வந்தாங்களாம். அது நடு நிசி இருந்தாலும் வேற வழி இல்லாம மன்னரை எழுப்பி, மன்னா மன்னா இதெல்லாம் நடந்துருச்சு, ஐயோ அந்த பிரம்மராட்சசன் உயிரோட தான் இருக்கான், ஊருக்குள்ள வரான் அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தாங்களாம். இதை கேள்விப்பட்ட மன்னர், யாரு இந்த பிரம்மராட்சசன் கிட்ட இருந்து நம்ம ஊரை காப்பாத்துறாங்களோ அவங்களுக்கு 1000 பொற்காசுகள் பரிசா தரேன் அப்படின்னு சொன்னாராம்.
அவர் அறிவிச்சோன்ன ஒரு முதியவர் வந்தாராம். வந்துட்டு அந்த பிரம்மராட்சசனை நான் கட்டுப்படுத்துறேன் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட மன்னர், என்னது உண்மைதான் சொல்றீங்களா, எப்படி கட்டுப்படுத்துவீங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த முதியவர் சொன்னாராம், அவரை உயிரோட வர வச்சு நான் அவரை கட்டுப்படுத்துவேன், அவர் உயிரோட வந்து விட்டா இந்த பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிரும்ல அப்படின்னு சொன்னாராம். மன்னர், என்ன உளறீங்க, எப்படி அவர் உயிரோட வருவாரு அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த வேஷத்தை கலைச்சிட்டு உள்ள தெனாலிராமன் இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உண்மையான சுயரூபத்தை காட்டினாராம். உடனே மன்னருக்கு ரொம்பவுமே சந்தோஷம். ஓடி போய் தெனாலிராமனை கட்டி பிடிச்சி என்னை மன்னிச்சிரு, என்னை மன்னிச்சிரு, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு கேட்டாராம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு, எனக்கு ஒரு சந்தேகம், நீ செத்து போயிட்டீல, அப்புறம் எப்படி உயிரோட வந்த அப்படின்னு கேட்டாராம். மன்னா, எனக்கு மறுபிறவி கிடைச்சிருக்கு, அதனாலதான் உயிரோட வந்தேன் அப்படின்னு சொன்னாராம். மன்னர் இதை நம்ப முடியாம, உண்மை சொல்லு தெனாலிராமா அப்படின்னு கேட்டாராம். நீங்க அன்னைக்கு வெட்டினது என்ன இல்ல, நீங்க கோவத்துல என்னுடைய தலையை நினைச்சு பக்கத்துல இருந்த வேற ஒரு தூண் மேல கத்தி வீசிட்டீங்க, அதனாலதான் நான் தப்பிச்சேன். ஆனா நீங்க நான் செத்ததா நினைச்சிட்டீங்க, அதனால சும்மா உங்க கூட விளையாண்டேன் அப்படின்னு சொன்னாராம். மன்னருக்கு ரொம்பவுமே சந்தோஷமா தெனாலிராமன் திரும்பி வந்ததுல. அதுவும் இல்லாம தான் உயிர் நண்பனை தான் கொன்னுட்டோன்றத குற்ற உணர்ச்சியே மன்னருக்கு ரொம்பவே அதிகமா இருந்துச்சாம். அவரையும் உயிரோட அது கொன்னுகிட்டே இருந்துச்சாம். ஆனா தெனாலிராமன் உயிரோட வந்ததை நினைச்சு அவருக்கு அந்த குற்ற உணர்ச்சியெல்லாம் நீங்கி தான் தவற உணர்ந்து, இனிமே நான் அவசரப்பட்டு கோவப்பட மாட்டேன், யாரையும் தாக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு சூளுரை அவருக்குள்ளேயே அவர் எடுத்துக்கிட்டாராம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.